வணக்கம், பேர் ஜனனி. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அஞ்சுக்கோட்டைன்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். அப்பா விவசாயம், அம்மா விவசாயம். நாங்கள் மூணு பொண்ணுனாலே எங்கள் ஊரில் வந்து ஒரு மாதிரி தப்பாக தான் பேசுவாங்க. மூணு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பெல்லாம் பேசியிருக்காங்க. நான் காலேஜ் போகும்போதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் மூணு பேரும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்கள் அம்மா அப்பாட்ட வாக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறதுனால வீட்டில் இருக்காங்க, வேலை பார்க்க முடியல. இப்போ நான் ஒரு ஆளு தான் வேலை பார்த்து எங்கள் வீட்டில் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். மழை பெஞ்சா கூட எங்கள் அப்பா தூங்க மாட்டாங்க, எந்திரிச்சு தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எப்போ வேணா வீடு இடிச்சு விழுகும். அதனால எங்க அப்பா விவசாயம் பண்ற டயத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்காது, ரொம்ப கஷ்டம். வீடு எப்போ வேணா இடிச்சு நாங்க பார்த்துட்டு இதுக்கப்புறம் நாங்க சும்மா இருக்க கூடாது, நல்லபடியா படிச்சு நல்லபடியா பெரிய நிலைமைக்கு வந்து எங்க அப்பா எங்க அம்மா நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைச்சு நாங்க மூணு பேருமே நல்லபடியா படிச்சோம். என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா. அக்காவுக்கு இப்ப மேரேஜ் ஆக போறதுனால வீட்டுல இருக்காங்க. இப்ப நான் ஒரு ஆள் எங்க அப்பா அம்மா நல்லபடியா பாத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வெற்றி நிச்சயம் மூலம் நான் படிச்சுட்டு இருக்கும்போது வேலை நிறைய வாட்டி தேடி இருக்கேன். தேடிட்டு இருக்கும்போது வெற்றி நிச்சயம் மூலமா எனக்கு எம்ப்ராய்டரி ஜுவல் கம்பெனில இருந்து எனக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஹாஸ்டல் ஃப்ரீ, உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும் போது எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கும், சாப்பாடு ஃப்ரீ. அங்கேயே எனக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அங்கேயே எனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுத்து எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்து நல்லபடியாக சம்பளமும் கொடுத்து அங்கேயே எனக்கு வேலைக்கு சேர்த்துருக்காங்க. எம்ப்ராய்டுக்கும் வெற்றி நிச்சயத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி சொல்றேன்.